எனக்கு வயது எழுபத்தேழு ஆகிறது மனைவியை இழந்து பத்து வருடங்களாகிறது அன்பின் நீருற்ற மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கிற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போதிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக் கொண்டிருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்களாகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் வாரங்களாகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒழித்து வைத்துவிட்டு வெறுங்கண்களோடு தடுமாறிக்கொண்டிருக்கிறேன் கடைசி மருமகளிடம் சொல்லிதான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள்தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி சிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மெஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாகவே வைத்திருக்கிறார்கள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்ல முடியவில்லை மருமகளும் சொல்ல விடுவதில்லை இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து கொண்டிருக்கிறேன் கடைசி மகன் மற்றவர்களைப் போல கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் மட்டும் இருக்கின்றன நான் ஊருக்கு போகும்பதெல்லாம் மருமகள்தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லி கொண்டு போவேன் அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்கு போனதும் என்னுடைய கட்டைப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளையாவது சரியா வாங்கி கொடுத்திருக்காங்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வைத்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் அவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டாள் இதில் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல் எனக்கு முன் வந்து காத்திருந்தால் என் சின்ன மருமகள் ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்து கொண்டாள் உங்களை ஷேவிங் பண்ண கூட கூட்டிகிட்டு போக நேரம் இல்லையா உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்களா எனும்போதே அதெல்லாம் இல்லைம்மா ரெண்டு பேரும் இன்று ஆரம்பிக்கும் இப்படியே பேசி பேசி அவங்களை காப்பாற்றிட்டே இருக்கீங்களேப்பா பேசாம வாங்க என்று ரோஸ்மில் கடைக்கு போவதற்குள் கடைக்கு தான் அழைத்து சென்றாள் கண்ணாடி என்னாச்சு என்று முறைத்தாள் ஃபெயிலான மார்க்ஷீட்டை காட்டும் குழந்தையைப் போல தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற சென்றால் சென்றாள் தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது புரிதாய்ப்பா என்று முறைத்தாள் என்னிடம் பதில் இல்லை ஊர் உலகத்தில் யார் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிகிட்டு போகிறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதே வேலையா போச்சு எல்லாருக்கும் என்று முன்னுமுணுத்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தார் துணியெல்லாம் சுத்தமாக துவச்சிருக்கேன் நீங்கள் தான் துவைச்சிங்க போய் சொல்லாமல் சொல்லுங்கள் என்று டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன் அவலும் சிரித்து விட்டார் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டுக்கு அழைத்து சென்றான் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும்போது லேசா மயக்கமாக இருக்கு சாஞ்சிக்கட்டுமாம்மா என்று கேட்டேன் கொஞ்ச தூரம் நாம் பா போயிடலாம் பத்திரமா சாஞ்சிக்கோங்க என்று சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கம் எல்லாம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால் நான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள்